நம் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தேடுகிறோம், மகிழ்ச்சி. ஆனால் பலருக்கு அது ஒரு கனவாகத்தான் இருக்கிறது. உண்மையில் மகிழ்ச்சி என்பது வெளியில் கிடைப்பதல்ல, அது நம் மனதில் உருவாக்கப்படும் ஒரு நிலை. இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்கும் 3 பழக்கங்களை பார்ப்போம். முதல் பழக்கம், நன்றி சொல்லும் பழக்கம். மனவியல் ஆராய்ச்சிகள் சொல்கின்றன, தினமும் நன்றி சொல்லும் மக்கள் 25% அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நன்றி சொல்லுவது நம்முடைய கவனத்தை குறைவுகளிலிருந்து நிறைவுகளுக்கு மாற்றுகிறது. காலை எழுந்ததும் இரவு படுக்கும் முன் 3 விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் உடல் எதிர்மறை எண்ணங்களை தள்ளி வைத்து ஒவ்வொரு பிரச்சனையிலும் வாய்ப்பை காணும் மனப்போக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு தவறு நடந்தால் ஏன் நேரம் செலவிடும் பழக்கம். மகிழ்ச்சி வெளியில் இல்லை, அது நம்முள்தான். ஒரு நாளில் சில நிமிடங்களாவது உங்களுக்காக ஒதுக்குங்கள். தியானம், புத்தகம் படித்தல், இயற்கையை ரசித்தல் அல்லது அமைதியாக உட்கார்ந்திருத்தல்.